மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து சர்வீஸ்க்கு வந்த வண்டி. கஸ்டமர் வந்து ப்ளக் ஃபெயிலியர் ஆகுது, ஸ்டார்டிங் ட்ரபிள், காலையில் நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிறதில்ல, ரொம்ப வந்து அடைச்சி அடைச்சி போகுதுன்னு கம்ப்ளைண்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபியூல் பம்பில் முதல்ல பெட்ரோல் உள்ளே போகுதான்னு பார்த்தோம். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு ஃபுல் பிளாக்கு. இந்த வண்டி ஷைனில் யூனிகானில் வந்து மேக்ஸிமம் நிறைய கம்ப்ளைண்ட் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது இருந்ததுன்னா உடனே கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம். பன்னெண்டு வோல்ட்டு காமிக்குது, ஆனால் லோடு கொடுத்தா பேடுன்னு காமிக்குது. இங்கே பாருங்கள், பேடு.
வணக்கம், spanner heroes சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இன்றைக்கி யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியில் Bhaskar two wheeler workshop வச்சிருக்கிற திரு பாஸ்கர் அவங்கள பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வணக்கண்ணா, என் பேர் M Bhaskar. Bhaskar auto garage வச்சுருக்கேன். ராஜா தேட்டர் பின்புறம் மேற்கு இணைப்பு சாலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் டூ வீலர் மெக்கானிக்காக கடந்த முப்பது வருஷமாக ஒர்க் ஷாப் நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். என்னோடய குருநாதர் வந்து ஹாஜி மலாங் பாஷா. அவர்கிட்ட நான் வந்து ஒரு எண்பத்தி ஒம்பது தொண்ணூறில் அவர்கிட்ட ஒரு பதினோரு வயசு பன்னெண்டு வயசு இருக்கும்போது ஒர்க்குக்கு போனேன். அவர்கிட்ட இருந்து தான் முதல் ஓனர் அவர் தான், கடைசியும் அவர் தான் என்னோடய குருநாதர். பத்து வருஷமாக அவர்கிட்ட இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தில் வந்து நானாக ராஜா தேட்டர் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அவர்கிட்டருந்து வெளியே வந்து, என் குருநாதர்கிட்டேருந்து வெளியே வந்து ஒர்க் ஷாப்பை ஆரம்பித்தேன் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்தில். அதுக்கப்புறமா கிருஷ்ணகிரி மக்கள்கிட்ட எனக்குன்னு ஒரு தனியாக ஒரு முத்திரையை பதிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த ஒர்க் ஷாப்பை வந்து சிறு சிறு அப்போ வந்து டூ ஸ்ட்ரோக்காக இருந்தது. லூனா சுவேகாவுக்கு அடுத்தது டிவிஎஸ் ஃபிஃப்டி செஞ்சுருந்தார் என் குருநாதர். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து டூ ஸ்ட்ரோக்கு நிற்கிற நேரத்தில் ஃபோர் ஸ்ட்ரோக் அறிமுகமாச்சு. அந்த அறிமுகம் ஆகும்போது எங்களுக்கு வந்து ஒரு சவாலாக இருந்தது. நாங்கள்லாம் டூ வீலரு டூ ஸ்ட்ரோக் தான் செஞ்சிட்ருந்தோம் எங்கள் குருநாதர்கிட்ட. ஃபோர் ஸ்ட்ரோக் அறிமுகம் ஆகும்போது எங்களுக்கு டூ ஸ்ட்ரோக்காரங்களுக்கு ஒரு சவாலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபோர் ஸ்ட்ரோக்கும் வேலையை கற்றுக்கிட்டு நம்ம கிருஷ்ணகிரிக்கிட்டேருந்து அதுக்கப்புறம் நல்ல முறையில் ஒரு ஒர்க்கை பார்த்து எனக்குன்னு கிருஷ்ணகிரியில் வந்து பாஸ்கர் ஆட்டோ கேரேஜ்னால் ஒரு தனித்துவமாக இருக்கும் அப்படின்றத நானாக உருவாக்கிக்கிட்டேன். கடந்த முப்பது வருஷமாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ ராஜா தேட்டர் பேக் சைடில் என்னுடைய இந்த ஒர்க் ஷாப்போட இந்த கிருஷ்ணகிரி மக்கள் கூட்டங்களோட கனவை நிறைவேற்றிருக்கிறேன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் என்ன அறிஞ்சு நிறைவேற்றிருக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு கூட நல்லபடியாக ஒர்க்கு பார்த்து எனக்குன்னு ஒரு பாஸ்கர்னால் இப்படி தான் இப்படி தான் இருப்பார் அப்படின்ற ஒரு முத்திரையை கிருஷ்ணகிரி மக்கள்கிட்டேருந்து நான் வாங்கியிருக்கேன்ற நான் நம்புகிறேன்.
இங்கே பாருங்கள், எண்பது பர்சன்ட் என்னோடய கடையை வந்து அட்வான்ஸு எண்பது பர்சன்ட் போட்டிருக்கேன். கடன் கிடையாதுன்னு போட்டிருக்கேன். இதுக்கு என்ன காரணம்னா, என் வாடிக்கையாளர் இவ்வளோ என்கிட்ட வந்து நட்பாக இருக்காங்க, ஒர்க்கு வந்து இவ்வளோ எவ்வளோ நல்லா இவ்வளோ ஒர்க்கு போயிட்டுருக்குன்ற காரணம்னா இதுவும் ஒரு முக்கிய காரணம். அதில் என்னென்னா, என்னோடய வாடிக்கையாளர் வராங்க, வந்தவுடனே நான் இந்த வந்து எக்ஸ்பீரியன்ஸை பார்க்குறாங்க. முதல்ல பார்த்தோன்னே வண்டி விடுறாங்க, எவ்வளோப்பா ஆகுதுன்னு கேட்குறாங்க. நான் ஸ்டார்ட் பண்ணி பார்த்து ட்ரையல் பார்த்துட்டு ஒரு செகண்டில் வந்து அண்ணா இவ்வளோ ஆகும், இவ்வளோ ஒரு பத்தாயிரரூபா ஆகும்னு சொல்கிறேன். பத்தாயிரரூபா ஆகணுன்னே அவங்க எப்படி ஆகுதுன்னு எவ்வளோ எப்படி இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. வண்டி விட்டுட்டு போன உடனே அவங்களோட ஃபோன் நம்பரு எல்லாமே நான் வந்து அவங்கக்கிட்டேருந்து ஃபோன் நம்பர்லேருந்து வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து ஜாப் கார்டில் அவங்கள நோட் பண்ணிக்கிறேன். அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பரெல்லாம் ஜாப் கார்டில் நோட் பண்ணிக்கிறேன். நோட் பண்ணிவிட்டு அவங்கள அனுப்பிடுறேன். அனுப்பின உடனே நான் வாட்டர் வாஷ் பண்ணி டேபிள் மேலே ஏற்றி எல்லாமே பிரித்து அவங்களுக்கு ஒரு வீடியோவாக அனுப்புகிறேன் வாட்ஸ்அப்பில். வீடியோவாக அனுப்பும்போது இது எது மாத்திரம், இது எது செய்கிறேன், இவ்வளோ இவ்வளோ போயிருக்குன்னு சொல்லிவிட்டு பத்தாயிரரூபா ஆகுது நான் சொல்லும்போது எண்பது பர்சன்ட் என்னை ஆன்லைன்லேயோ இல்லை நேர்லேயோ வந்து கூட எண்பது பர்சன்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த எண்பது பர்சன்ட் வந்து ஏன் அது சொல்கிறேன்னா, அவங்களுக்கு இவ்வளோ தான் செலவாகுதுன்ற வந்து அந்த பொருளாதார பொருளாதார ரீதியாக வந்து அவங்களுக்கு எவ்வளோ ஆகுதுன்றதும் தெரிஞ்சிருது. எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து மெக்கானிக்கும் கஸ்டமருக்கும் வந்து அந்த உறவு வந்து நீடிக்குது. ஏன்னா அது வந்து இவ்வளோ தான் ஆகும்னு அவங்க ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தில் கஷ்டமாயிடும். ஏன்னா இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்குது. அதனால் நான் அந்த வாடிக்கையாளருக்கு வந்து எண்பது பர்சன்ட் வாங்கிட்டு மீதி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து ஒர்க்கை முடித்த உடனே ஒர்க்கை முடித்த உடனே நான் அது வாங்கிக்கிறேன். அதனால் எங்களோட வாடிக்கையாளர் நட்பும் எனக்கும் வந்து ரெகுலராக தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம்னும் போது அவங்க பையன் மூலியமாக கூட இது மாதிரி நீடிக்குது எனக்கு உறவு. அதுதான் நான் முன்னேற்றத்துக்கான காரணம். என்னோடய வாடிக்கையாளருக்கு கம்பெனி பிராண்டு, அந்தந்த கம்பெனி பிராண்டு அந்த இதுக்கு வெஹிக்கிளுக்கு போட்டுடுறேன். ரெண்டாவது அதர் பிராண்டும் கஸ்டமராக விரும்பினா அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணால் அதுவும் வச்சுருக்கேன். கஸ்டமர் என்ன விரும்புகிறாங்களோ அந்த பிராண்டை போடுறேன். கம்பெனி ஆயிலுங்களை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் வந்து என்னோடய வாடிக்கையாளருக்கு நான் சஜஷன் பண்ணுறது என்னென்னா, ஸ்கூட்டராக இருந்தால் ரெண்டாயிரத்தில் மாற்றிக்கணும்னு சொல்லியிருக்கேன். மோட்டர் சைக்கிளாக இருந்தால் ஹண்ட்ரட் சிசிக்கு உள்ளே இருக்கிறது வந்து மூணாயிரம் கிலோ ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரில் மாற்றிக்கிங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒன் ஃபிஃப்டி யூனிகானு பல்சரு இந்த மாதிரி வண்டிங்களுக்கு வந்து மூணாயிரத்துக்கு ஒரு டைம் மாற்றிக்கிங்க. அதுக்கெல்லாம் வந்து பவர் ஒன்று காஸ்ட்லியாக தான் போடுறோம். அந்தந்த கம்பெனிக்கு என்னென்ன ரெக்கமெண்ட் பண்ணுதோ அந்த ஆயிலை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா என்னோடய வாடிக்கையாளருக்கு மேக்ஸிமம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை முதல்ல முக்கியத்துவமாக எடுத்துக்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோடய வாடிக்கையாளர் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் நான் என்கிட்ட நிலச்சி நிற்கிறாங்கன்னா நான் வந்து அந்தந்த கம்பெனிக்கு ஜெனியன் ஸ்பேர்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஹோண்டானா ஹோண்டா தான் யூஸ் பண்ணுறேன். இது பஜாஜ்னா பஜாஜ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஹீரோனா ஹீரோனா ஹீரோ தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஒரு சின்ன சின்ன இது கூட எல்லாமே ஜெனியூன் ஸ்பேர்ஸாக தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாமே கேபிள்ஸ் முதல் கொண்டு எதுவுமே அந்தந்த கம்பெனி என்னவோ அதுதான் போட்டுட்ருக்கேன். என்னென்னா அந்த ஸ்பேர்ஸ் வந்து ஒரு mechanic வந்து இது ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு என் mechanic சமுதாயத்துக்கு சொல்கிறது என்னென்னா, mechanic உறவுக்கு சொல்கிறது என்னென்னா, mechanic வந்து ஒரு ஸ்பேர்ஸ் வச்சுருந்தா முதல்ல வந்து கஸ்டமரோட டைமை மிச்சம் பண்ணலாம். அவர் வந்த உடனே சர்வீஸ் உடனே ஒரு ஆயில் மாற்றுறதா இருக்கும், ஆயில் ஃபில்ட்ரு ஓரிங்கன்னா உடனே அனுப்பிடலாம். மற்றபடி நம்ம வந்து இன்னொன்று நெக்ஸ்ட்டாக பார்க்குறதுனா, நம்மளுக்கு இன்றைக்கி தொழிலாளர் ஒர்க்கர் வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த ஒர்க்கரை வந்து வெளியே அனுப்பி டைமை வேஸ்ட் பண்ணி இன்றைக்கி நேரத்தை வீணடிக்காமல் ஸ்பேர்ஸ் நம்மக்கிட்டே இருந்தால் ஒரு வண்டி செய்கிறது இன்னொரு வண்டி எக்ஸ்ட்ரா செய்யலாம். நம்மளுக்கு அது வருமானமும் கிடைக்குது, ரெண்டாவது வந்து டைமும் மிச்சமாகுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம mechanic வந்து சொல்ல வேண்டியது முக்கியமாக என்னென்னா, இதில் பொருளாதார முக்கியத்துவமாக இருக்குது. இந்த ஸ்பேர்ஸ் வைக்கும்போது அதில் ஒரு லாபம் கிடைக்கிறோம், டைமை மிச்சம் பண்ணுறோம், நம்மளுக்கும் அது யூஸ் ஆகுது, பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்துக்கு ஒரு வழியாக இருக்குது அது. மேற்படி பார்த்திங்கன்னா இது வண்டி வந்து என்கிட்ட சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இது பிஎஸ் ஃபோர் கடைசி B S six technology, electronic carburettor, C T hundred Bajaj. இது பார்த்திங்கன்னா இன்ஜின் டவுன் பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வண்டி தான் இது. ஆனால் எப்படி எதுக்காக இன்ஜின் கழட்டியிருக்காங்கன்னா, இன்ஜின் ஜாம் ஆகி வந்தது. வண்டி வந்து டோ பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு கஸ்டமர் பார்த்திங்கன்னா இதுக்கு மெயின் காரணம் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட் தான். இது வண்டியில் வந்த ஏர் ஃபில்ட்ரு, வண்டியில் வந்த ஏர் ஃபில்ட்ரு இது. இது வரைக்குமே அவர் பாருங்கள், இதெல்லாம் வந்து மண், இதுதான் கார இது இங்கே பாருங்கள், இது இப்படி இருக்கிறது, இப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காரு. வண்டியில் வந்த ஏர் ஃபில்ட்ரு இது வரைக்கும் கஸ்டமர் மாற்றலை, mechanic ஒர்க் ஷாப் பக்கமே கஸ்டமர் போகல. முதல்ல இது ஒன்று. இங்கே பாருங்கள், ஆயில் ஃபில்ட்ரு, வண்டியில் வந்த ஆயில் ஃபில்ட்ரு, வண்டியில் வந்த ஆயில் ஃபில்ட்ரு இது. இங்கே பாருங்கள், வண்டியில் வந்த ஆயில் ஃபில்ட்ரு இது வரைக்கும் மாற்றலை, கஸ்டமர் அப்படியே ஓடி இருக்குது. இது ஆயில் இவ்வளோ இருக்குன்னாக்கா இப்போ வண்டி ஜாம் ஆகிட்டு ஆயில் அவங்களே கஸ்டமரை விற்று எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஆயில் வண்டியில் வந்து சுத்தமாக இல்லாமல் இருந்து வண்டி ஜாம் ஆகிருக்கு. கஸ்டமராக ஆயிரம் லிட்டர் ஆயிலை போட்டு டோ பண்ண பார்த்துருக்காங்க, ஆனாலும் ஆகலை. இப்போ இது கஸ்டமர் நினச்சிருந்தா இவ்வளோ சீக்கிரம் இன்ஜின் பிரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது கஸ்டமர் வந்து மெயின்டைன் பண்ணாதனால இப்போ பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எல்லாமே செலவு பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காரு. அதனால் வாடிக்கையாளர் முதல்ல நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஒரு மூணாயிரத்துக்கும் ஒரு ஆறாயிரத்துக்கும் ஒரு ஏர் ஃபில்ட்ரு, ஒரு ஆறாயிரம்னா ஏர் ஃபில்ட்ரு மாற்றணும், மூணாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுனா ஆயில் மாற்றணும். ஒரு ஒரு ஆயில் மாற்றும் போது ஆயில் ஃபில்டரை மாற்றிடணும். அப்போ தான் வண்டி வந்து செலவு இல்லாமல் இருக்கும். நார்மலாக என்னவோ ஒரு சைனீஸ் பாக்கெட்டோ நார்மல் சர்வீஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கலாம். Main air filter oil filter compulsory மாற்றினீங்கன்னா இந்த இவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அது ஏர் ஃபில்ட்ரு காமிச்சேன், அது ஆயில் ஃபில்டரும் பார்த்துட்டோம். இது பாருங்கள், சிலிண்ட்ரு கிட்டு, பிஸ்டின்னு இது சிலிண்ட்ரு, இது வந்து ஜாமாக இருந்தது. பிஸ்டின்னு சிலிண்ட்ரு ரெண்டுமே மாற்றணும். இப்போ இங்கே பாருங்கள், லேட்டஸ்ட் டெக்னாலஜி வண்டி தான், மெயின்டைன் இல்லாமல் இவ்வளோ செலவு வருது இதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயில் ஃபில்ட்ரு போயிட்டுருக்கு. ஆனால் வண்டியில் வந்து ஆயில் இருக்குது. இங்கே பாருங்கள், வண்டியில் ஆயில் இருக்குது. ஒன்று ஏர் ஃபில்ட்ரு, இந்த ஆயில் ஃபில்டரில் வந்து ஃபுல் பிளாக் ஆனதுனால ஆயில் சர்க்குலேஷன் வந்து இன்ஜினுக்கு போகல, சிலிண்டர் கிட்டுக்கு ஹெட்டுக்கு வந்து ஆயில் போகல. இங்கே பாருங்கள், ஆயில் இருக்குது வண்டியில். இது பிளாக் ஆனதுனால சிலிண்டர் கிட்டுக்கும் ஹெட்டுக்கும் சர்க்குலேஷன் இல்லாதனால ஆட்டோமேட்டிக்காக சிலிண்டர் கிட்டு ஜாம் ஆகிருக்கு. மெயின் காரணம் இந்த ஆயில் ஃபில்ட்ரு தான். ஆயில் ஃபில்ட்ரு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வண்டி இந்த இவ்வளோ சீக்கிரம் இன்ஜின் ஒர்க்குக்கு வர காரணம் இல்லை. பாருங்கள், கிராங்க் ஷாஃப்ட்டு கிராங்க் ஷாஃப்டெல்லாம் ஜாம் ஆகிருக்கு. மெயின் காரணம் இது ஆயில் இல்லாத, ஆயில் இருக்குது, ஃபில்ட்ரு வந்து மெயின் காரணம் இதுதான். இந்த ஃபில்ட்ரு வந்து அடிக்கடி மாற்றிட்டு இருந்தால் வாடிக்கையாளர் நல்லபடியாக ஓடிட்டு இருந்திருக்கும். இதுவும் கூட இது முக்கியமான இது ஃபில்ட்ரு பாருங்கள், இதில் எல்லாம் வந்து மண் தான் தெரியுதுங்களா? இது இது எல்லாமே கிளச் பிளேட்டில் இருந்தோ கேர் வீல்லேருந்தோ இதெல்லாம் ஆயில் வந்து சர்க்குலேஷன் இல்லாதனால பிசுறுங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து ஒரு டைமும் கழட்டும் போதும் வாஷ் பண்ணி போட்டிருந்தா, ஆயில் மாற்றிரும் போது வாஷ் பண்ணி போட்டிருந்தா இந்த மாதிரி இந்த வண்டி வந்து இவ்வளோ கண்டாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பிசுறு தான். இது வந்து உள்ளே போச்சுன்னா சிலிண்டர் கிட்டக்கோ ஆயில் இதுலேயே உள்ளே கலந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேய்மானம் வந்துடுது. இதிலிருந்து ஆயில் சர்க்குலேஷன் போகிற இடத்துல பிசுறுங்க போனால் என்ன ஆகும்? ஆயில் ஆட்டோமேட்டிக்காக போர் வந்து கோடு விழும், அரிப்புத்தன்மை ஆரம்பிக்கும். நைஸாக அந்த ஆயில் ஓட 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 என்னென்னா சிலிண்டர்கிட்ட தேய்மானம் ஆயிடுது. தேய்மானம் ஆனவொடனே என்ன ஆகுதுன்னா ஸ்மோக் பண்ண ஆரம்பிக்கும். ம் மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து சர்வீஸ்க்கு வந்த வண்டி. கஸ்டமர் வந்து ப்ளக் ஃபெயிலியர் ஆகுது, ஸ்டார்டிங் ட்ரபிள், காலையில் நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிறதில்ல, ரொம்ப வந்து அடைச்சி அடைச்சி போகுதுன்னு கம்ப்ளைண்ட்டு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் இன்ஜின் வேலையெல்லாம் எல்லாம் பார்த்துட்டோம். போர் கீர், கிராங்கு, ஹெட்டு எல்லாமே பார்த்துருக்கோம். அடிஷ்னலாக நம்ம வந்து என்ன செக் பண்ணுறதுனாக்கா, இப்போது நான் எங்கள் ஒர்க் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது காயிலும் செக் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள், காயிலும் செக் பண்ணும்போது இது காயில் வந்து முந்நூற்றி நாற்பது முந்நூறுக்கு மேலே வரணும். இதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது தான் வருது. இது வந்து வீக்கு காயில். இப்போ இன்ஜின் வேலை செய்யும்போது ஒரு ஒரு வண்டிக்கும் இந்த மாதிரி வந்து காயிலை செக் பண்ணிட்டோம்னா மறுபடியும் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்து திருப்பியும் வந்து பிரிக்கணும், திருப்பியும் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்ற கம்ப்ளைண்ட் வராது. நம்ம mechanic வந்து மறுபடியும் போரு கார்பரேட்டர் இதை மட்டும் ஸ்டார்டிங் தான் பார்த்துறோமா தவிர இந்த காயிலுங்களை வந்து செக் பண்ணுறதில்ல. திருப்பியும் இன்னொரு டைம் கஸ்டமர் வந்து காலையிலேயே ஸ்டார்ட் ஆகலை இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்லும்போது ரெண்டு டைமாக வரும்போது அவங்களுக்கு நேரமும் வேஸ்ட் ஆகுது. நம்ம மேலே இருக்கிற இதுவும் வந்து என்னடா இப்போ தான் எவ்வளோ பத்தாயிரம் செலவு பண்ணோம், திரும்பி காலையிலேயே ஸ்டார்ட் ஆகலைன்ற கம்ப்ளைண்ட்டு வந்து அவங்கக்கிட்டேருந்து போயிடும். அதனால் நாம் அடிஷ்னலாக வந்து இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் எக்ஸ்ட்ராவாக நாம் பார்த்து செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கும் நேரம் சேவ் ஆகும், கஸ்டமருக்கும் ஒரு மன நிறைவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா என்கிட்ட சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து பட்ஜெட் வந்து பதினஞ்சாயிரரூபா ஆயிருக்கு. இதில் என்னென்ன பண்ணியிருக்கேன்னா ஹெட்டு வந்து கைடு மாற்றி வால்வு மாற்றி ஹெட்டு லேப்பிங் பண்ணியிருக்கேன். சிலிண்டர் கிட்டு அசம்பிளி புதுசு, ஓயில் புதுசு இது சிலிண்டர் கிட்டு. கிராங்க் ஷாஃப்ட்டு புதுசு, கிராங்க் ஷாஃப்ட்டு புதுசு. இந்த அந்த பக்கம் வந்து கிளச் அசம்பிளி புதுசு, டைமிங் செயின் கிட்டு புதுசு, கேர் கேர் வீலுங்கெல்லாம் கேர் ஷிஃப்ட்ரு கோடாலாம் மாற்றிருக்கேன், கிளச் அசம்பிளி மாற்றிருக்கேன், oil seal, packing kit, engine oil, டோட்டலாக ஏர் ஃபில்டர்லேருந்து எங்கள் லேபரோடு சேர்ந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் இது ஆயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன இந்த கஸ்டமருக்கு சொல்கிறதுனா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்ரு கரெக்டாக வந்து ஆயிலை மாற்றி ஒரு ஒரு ஆறாயிரத்துக்கும் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வண்டிக்கு வந்து நாங்கள் ஒன் ஒன் லேக் ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் இது எதுவும் ஆகாது. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. நாங்கள் த தாராளமாக இதுக்கு வந்து கரெக்டாக சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தால் அத்தனை ஒரு லட்சம் கிலோமீட்டர் த ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓடும். இது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகலைன்னு தள்ளிட்டு வந்தாங்க. B S six Honda Shine one twenty five start ஆகலைன்னு வந்திருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கழட்டி ஜாக்கெல்லாம் செக் பண்ணேன். இந்த ஜாக்கு, இது பின்னாடி சின்ன ஒயரிங்கு இதெல்லாம் மேனுவலாகவே நம்ம ரெகுலராக ஒரு two stroke four stroke check பண்ணுவோமே அந்த மாதிரி செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜாக் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது லூஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த ஜாக்கெல்லாம் கழட்டி பார்த்தேன், இதெல்லாம் ஓகேவாக இருக்குது. இது பாருங்கள், இது போட்டுறேன். இங்கே பாருங்கள், இது ஜாக் பாருங்கள், தெரியுதா? இங்கே லூஸ் கான்டாக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் இப்போ போடுறேன் பாருங்கள், ஃபிஸ் இது பாருங்கள், சும்மா தான் இருக்குது கொஞ்சம். இங்கே பாருங்கள், இப்போ போடுறேன். மேனுவலாகவே நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓபிடின்றது வந்து ஒரு சும்மா இதுதான். நம்ம வந்து மேனுவலாகவே நம்ம ரெகுலராக செக் பண்ணுவோமே அந்த மாதிரியே பார்த்தோம்னா பாருங்கள், இது எது எலி கிளி கடிச்சிருக்கா இதை பார்த்து எல்லா ஜாக்கும் செக் பண்ணாவே ஓரளவுக்கு வந்து நம்ம பிஎஸ் சிக்ஸுக்கு கற்றுக்கலாம், ஒன்றும் இது இல்லை. அது இது பாருங்கள், ஓபிடி போட்டு பார்க்குறேன், காட்டுது. இங்கே பாருங்கள், கிராங்க் பொசிஷன் சென்சார் ஓபிடியில் காட்டுது பாருங்கள்.
ஃபால்ட்டு போடு
ஃபால்ட் கோடு ஃபால்ட் கோடு வந்து P zero three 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 six three இருங்க, P zero three three five இந்த ஃபால்ட் கோடு காமிக்குது பாருங்கள். கிராங்க் பொசிஷன் சென்சார் வந்து கிராங்க் பொசிஷன் சென்சார் சர்க்கியூட்
சரி பண்ணிட்டோம். எரர்
இது இப்போ சரி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இந்த எரர் கூட எடுத்துடலாம்.
ஒரு ரெண்டு டைமு ஆஃப் பண்ணி போடலாம். ஹோண்டா ஷைனு இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த இது வந்து ஃபியூல் பம்பு ஃபில்ட்ரு, வெளியே வர பம்பு, ஃபியூல் பம்பு. ஒரு சில வண்டிகளில் டேங்க்குள்ளே வரும். இது ஹோண்டா ஷைனில் வந்து வெளியே வந்திருக்கு. இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா அதிக கம்ப்ளைண்ட் எனக்கு கஸ்டமர் இது வந்தது வந்து வண்டி வந்து ஒரு நாற்பது ஐம்பதில் போனாக்கா வண்டி ஆஃப் ஆகிடும் தன்னால். இப்போ ரிச் இது கரண்ட் இல்லாத மாதிரி கஸ்டமர் சொல்கிறது என்னென்னா, திடீர்னு ஆஃப் ஆகிடுச்சி வண்டிப்பா, திடீர்னு போயிட்டே இருக்குது, திருப்பி சாவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பார்க்கும்போது திடீர்னு எடுக்குது, திடீர்னு ஒரு சில போயிட்டே இருக்குது, ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போயிட்டு வண்டி ஆஃப் ஆகிடுது, சாவி ஆஃப் பண்ண மாதிரி ஆஃப் ஆகிடுதுப்பா அப்படின்னாரு. சரி, நான் வந்து பார்த்தோம்னா இது என்னன்னு பண்ணி பார்க்கும்போது ஃபியூல் பம்ப் பார்க்கும்போது இதில் ரொம்ப ஃபில்ட்ரு வந்து பிளாக் ஆயிருந்துச்சு. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணுறது என்னென்னா, ஃப்ளக்கை பார்த்துட்டு கரண்ட் வருதான்னு பார்த்துட்டு அடுத்ததாக அவர் சொன்ன கம்ப்ளைண்ட்டுக்கு ஃபியூல் பம்பில் முதல்ல பெட்ரோல் உள்ளே போகுதான்னு பார்த்தோம். பார்க்கும்போது பார்த்தா ஃபில்ட்ரு ஃபுல் பிளாக்கு. இந்த வண்டி ஷைனில் யூனிகானில் வந்து மேக்ஸிமம் நிறைய கம்ப்ளைண்ட் வருது. ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஓடிட்டாக்கா இந்த ஃபில்ட்ரு வந்து பெட்ரோல் வந்து வில்லேஜில் போடுறாங்களோ இல்லை வேறு ஏதோ எத்தனால் கலக்கிறதுனாலே என்ன இல்லை, அதனால் வந்து ஃபில்ட்ரு வந்து அடிக்கடி இந்த ஷைனில் வந்து போயிடுது. அதனால் இந்த முதல்ல வந்து இந்த ஃபில்டரை பாருங்கள். இந்த ஃபில்டரை பார்த்துட்டு இந்த ஃபில்டரை மாற்றினோம்னா இந்த ஃபில்ட்ரு பாருங்கள், ஒரிஜினல் ஃபில்ட்ரு ரேட்டு வந்து முந்நூற்றி ஆறு ரூபா. இந்த ஃபில்ட்ரு மாற்றினீங்கன்னா மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட்டுக்கு அரெஸ்ட் ஆகிடும். ம் ஆ மேக்ஸிமம் வந்து இந்த ஃபில்டருக்கு பாருங்கள், இதுதான் லாக்கு ஓரிங்கி எல்லாம் சேர்ந்து வந்துடும். இது இங்கே பாருங்கள், இதுதான். இது வந்து ஃபில்ட்ரு பழசு, இது நான் ஃபில்ட்ரு உள்ளே போட்டுட்டேன். இது வந்து லாக்கு ஓரிங்கெல்லாம் சேர்ந்து மாற்றிடணும். அது ஏன்னா அது கிட்டிலேயே வந்துடுது எல்லாமே. முந்நூற்றி ஆறு ரூபா இது கிட்டு பாருங்கள். ஒரு ஓரிங் ஒன்று வரும், இது இது வரும், ஜா கேப் ஒன்று, ஃபில்ட்ரு ஒன்று, மூணும் சேர்ந்து வந்து முந்நூற்றி ஆறு ரூபா. அது இது மாற்றினாவே அந்த கம்ப்ளைண்ட் வந்து அரெஸ்ட் ஆகிடும். என்னோடய அனுபவத்தில் நிறைய வண்டி செஞ்சுருக்கேன். பிஎஸ் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷைனும் யூனிகானும், இதில் இன்னொன்று வந்துடுது ஆக்டிவா பிஎஸ் சிக்ஸ்க்கும் இந்த கம்ப்ளைண்ட் வருது. ஹோண்டா குரூப்புக்கு மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்ட் இந்த கம்ப்ளைண்ட் வருது. நிறைய வண்டிங்களுக்கு ஒரு அரெஸ்ட் பண்ணியிருக்கேன் நான். அது பிஎஸ் சிக்ஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து நிறைய க கம்ப்ளைண்ட் வருது. அது ஹோண்டா குரூப்பில் ஃபில்ட்ரு மாற்றுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து அதுக்காக வந்து நீங்கள் சென்சார் மாற்றுறதோ பேட்ரி மாற்றுறதோ இல்லை வேறு கழட்டி இசிஎம்மை பார்க்குறதோ டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அது முதல்ல பெட்ரோல் ஃபில்டரை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்ட் கம்ப்ளைண்ட்டு சரியாக போயிடும். இதில் வந்து ஓபிடி போட்டு செக் பண்ணினாலும் இல்லை, மேனுவலாகவே நம்ம நே நேச்சுரலாக என்ன பார்க்குறோமோ, இப்போ நம்ம பெட்ரோல் வந்து பிஎஸ் ஃபோர் வண்டிக்கு பெட்ரோல் டியூப் கழட்டி பார்க்குறோம் இல்லையா, பெட்ரோல் வருதா இல்லையான்னு டாப்பில், அந்த மாதிரி தான் ஒரு டெக்னாலஜி இது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒர்க் ஷாப்பில் தான் முன்னெல்லாம் பேட்ரி கடைக்குள்ளே போய் பேட்ரி மாற்றுவாங்க கஸ்டமருங்க வந்து. இப்போ பாருங்கள், ஒரு ஒர்க் ஷாப்பில் வந்து இவ்வளோ பேட்ரி வச்சுருக்கேன். இவ்வளோ பேட்ரி வந்து நானே மாற்றிருக்கேன்னா பாருங்கள், முன்னெல்லாம் பேட்ரி கடைக்கு போய் கஸ்டமர் செக் பண்ணி சார்ஜ் போட்டு மாற்றிட்டு இருப்பாங்க. அதனால் நம்மளுக்கும் வந்து பேட்ரி கடைக்காரங்க யூஸ் பண்ணிக்குவாங்க, நம்மளுக்கும் வந்து தொழில் வந்து அவ்வளோவா இதாக இருக்காது. பேட்ரி அங்கே மாற்றிட்டு வந்து நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு இருப்போம். இப்போல்லாம் அப்படி இல்லை, கஸ்டமர் நம்மக்கிட்டேயே வந்துடுறாங்க. நம்ம வரும்போது நம்மளை கேட்டுட்டு தான் போகிறாங்க பேட்ரி கடைக்கு. இப்போல்லாம் நாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடையில் இவ்வளோ பேட்ரி மாற்றிருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னா இந்த ஒரு லைன் இது டெஸ்டர் தான், பேட்ரி டெஸ்டர் தான். இது பார்த்திங்கன்னா பன்னெண்டு காமிக்குது. இது மல்டிமீட்டரில் காமிக்கலாம். பேட்ரி கடைக்காரர் என்ன பண்ணுவார், மல்டிமீட்டரில் பார்த்து பேட்ரி நல்லா இருக்குதுன்னுவார். ஆனால் நம்மக்கிட்ட வரும்போது வண்டி செல்ஃப் எடுக்காது. வண்டி ஸ்டார்டிங்லேருந்து வந்து நல்லாயிருக்கும், ஹாரன் அடிக்கும், இண்டிகேட்டர் இருக்கும், பிரேக் லைட் எல்லாம் வேலை செய்யணும். ஆனால் செல்ஃப் மோட்டர் வேலை செய்யாது. கஸ்டமர் என்னென்னா பேட்ரி நல்லாயிருக்கு, செல்ஃப் எடுக்கலைன்ற ஒரு எண்ணத்திலேயே இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது இருந்ததுன்னா உடனே கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம், பன்னெண்டு வோல்ட்டு காமிக்குது. ஆனால் லோடு கொடுத்தா பேடுன்னு காமிக்குது. இங்கே பாருங்கள், பேடு. இது வந்து வீக்கு. இது க்ரீன் வந்தால் ஓகே, க்ரீன் வந்தால் ஓகே, இது வந்தால் வீக்கு, இது வந்தால் பேடு. இப்போயே கஸ்டமர்கிட்ட சொல்லி பாருங்கன்னா இது இப்படி காமிச்சுன்னா எது வருதுன்னு பாருங்கள், ரெட்டுன்னு வருது. ரெட்டு வந்தால் பேட்ரி போயிடுச்சின்னு அர்த்தம். ஹாரன் அடிக்கும், இண்டிகேட்டர் வேலை செய்யும். ஆனால் வந்து செல்ஃப் மோட்டருக்கு ஃபுல் டூ வோல்ட் இருந்தால் மட்டும்தான் மோட்ரு வந்து சக்தியாக சுற்றும். இல்லைன்னா வண்டி ரன்னிங் ஆகி கொஞ்சம் சார்ஜ் இருக்கும்போது ஒரு செல் ரெண்டு செல் போயிருந்தால் செல்ஃப் எடுக்காது. பாருங்கள், அதுதான் அது. இது வந்து பாருங்கள், பார்த்துட்டிங்களா? இது காமிச்சிட்டேன், பேட்ரி போயிடுச்சின்னு சொல்லுங்கள். இது வந்து ஜாஸ்தி ரேட் ஒன்றும் இல்லை, வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். இது எல்லா மெக்கானிக்கும் வச்சுருந்தா கஸ்டமருக்கு உடனே கம்ப்ளைண்ட்டை சொல்லிடலாம், பேட்ரி நம்மளும் மாற்றிடலாம். பெரிய ஒன்றும் விலையும் இல்லை, வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். எல்லா மெக்கானிக்கும் வச்சோம்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எல்லா கடையிலையும் வாங்கி வைங்க. ஏன்னா இப்போ பிஎஸ் சிக்ஸ் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வருது, பேட்ரி கம்ப்ளைண்ட்டு. ஒரு ஒரு மெக்கானிக்கில் மல்டிமீட்டரும் பேட்ரி இந்த பேட்ரி டெஸ்டரும் இருந்தால் தான் இப்போ பிஎஸ் சிக்ஸை கம்பல்சரி பார்க்க முடியும். இது பார்த்திங்கன்னா தீ பிடிச்சா அணையிறது ஒரு ப எக்யூப்மெண்ட். இது இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருப்பீங்க, எல்லா மெக்கானிக்கும் தெரியும், மேக்ஸிமம் எல்லோரும் தெரிஞ்சிருக்கும். இதை பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லா மெக்கானிக்கும் வைக்கணும். ஏன்னா வந்து எனக்கு கிருஷ்ணகிரியில் வந்து என்னோடய கடை வந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட கடை வந்து கம்ப்ளீட்டாக பரண் ஆயிடுச்சு. இது எல்லோரும் நியூஸில் பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க. எல்லாமே கடை வந்து கிட்டத்தட்ட முப்பது வண்டிங்க, உள்ள ஃபேன்லேருந்து மோட்டர்லேருந்து சிஸ்டத்துலேருந்து கம் சிஸ்டம் மானிட்டர்லேருந்து எல்லா ஸ்பேர்ஸு ஆட்டோமொபைல்ஸ்லேருந்து எல்லாமே கம்பல்சரி எல்லாமே பர்ன் ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பார்த்துருப்பீங்க, வெளியில வலைதளத்துலேயும் இருந்து யூடியூப்பில் எல்லாமே வந்துருந்துச்சு. எதுக்காக என்னோட mechanic சொந்தங்களுக்கு சொல்கிறதுனா, நான் இதை வந்து ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா இந்த தீ வந்து பரவி மொத்தமாக நான் வந்து சுத்தமாக நில்லாக்கிடுச்சு இந்த ஒரு சின்ன அசம்பாவிதம். அதனால் வந்து தயவு செய்து எல்லாருமே இந்த சிலிண்டர் வந்து கம்பல்சரி பயன்படுத்துங்க. ஒரு ஒரு ஒர்க் ஷாப்பில் கம்பல்சரி வந்து நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன். அதனால் தயவுசெய்து என்னோடய வேண்டுகோளாக நினச்சி தயவுசெய்து இந்த சிலிண்டரை வந்து கம்பல்சரி ஒரு ஒர்க் ஷாப்பில் வச்சுருக்கணும். அதே ரெண்டு அதே சமயம் ஒரு ஒரு கடையும் இன்சூரன்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு அதுக்கான பலன் கிடைச்சிருக்கும். ரெண்டாவது ஃபயர் ஆஃபீஸில் உங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஃபயர் ஃபயர் ஆஃபீஸில் போய் ஒரு சின்ன லெட்ரு வாங்கிக்கணும். வருஷம் வருஷம் அதை ரினியூவல் பண்ணணும். அது வச்சுருந்தீங்கன்னா இந்த சிலிண்டர் வருஷம் இது சிலிண்டர் விலை ரொம்ப கம்மி தான், ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் ஆகுது. இது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பவுட்ரு வந்து ஏழ்நூறுபா தான் ஃபில் பண்ணுறதுக்கு. ஒன்றரை வருஷம் கழிச்சு அந்த டேட் முடிஞ்ச உடனே அவங்களே ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் யார்கிட்ட வாங்குறீங்களோ அவங்களே ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்கள், இது ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு பயங்கர கண்டமாக வந்திருக்கு வண்டி. பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் முன்னெல்லாம் வந்து ஸ்பானர் முறுக்கிட்டு இருந்தோம், ஏர் கன்னை போட்டிருந்தோம், அது லேட்டஸ்ட் டெக்னாலஜின்னு சொல்லிவிட்டு. ஏர் கன் போய் இப்போது எலக்ட்ரிக் கன் வந்துருச்சு. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு ஓனர் இருக்காருன்னா ஒரு ஒரே ஒரு அசிஸ்டன்ட் தான் இருக்கிறாரு, ஒரு பையன் தான் இருக்கார். அது சின்ன இதில் தான் இருக்காங்க. ரொம்ப வந்து ரெண்டு பசங்க மூணு பசங்க இன்ஜின் பிடிச்சி கழட்டுற அளவுக்கு இல்லை இன்றைக்கி. ரிங்கு போட்டு கழட்டுற அளவுக்கோ ஏர் கன் எடுத்து இது பண்ணுறதுக்கோ இன்றைக்கி இல்லை. எல்லோரும் பார்த்திங்கன்னா ஒரு ஏஜ் பர்சன் தான் வராங்க இன்றைக்கி. நாற்பது ஐம்பது வயசு தான் போகிறாங்க. இன்னொரு பத்து வருஷம் வேலை செய்யலான்னா பாருங்கள், இந்த கன்று தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது. சிங்கராம் போல்ட்டாக இருக்கட்டும், சேக்கப்சர் போல்ட்டாக இருக்கும், பெட்டிங் போல்ட்டாக இருக்கும், அவ்வளோ பவராக இருக்குது. இது ரேட்டு பார்த்திங்கன்னா இது அஞ்சாயிரத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அவங்கவுங்க அது சக்திக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது நல்ல, இது வந்து எல்லா போல்ட்டுமே கழட்டுது. பெட்டிங் போல்ட்டு, வீல் நெட்டு இது இருந்துச்சுன்னா இப்போ ஒரு ஆக்டிவாக்கே பெல்ட்டே கட் ஆகிடுச்சு. இது ஒரு கன்று இருந்தால் போதும், நம்ம போய் கரெக்டாக ஒரே பத்து நிமிஷத்தில் அது கிளச் டோரெல்லாம் கழட்டி. ரெண்டாவது நீங்கள் புல்லர் போட்டு கிளச் கழட்டணும், மேனட் கழட்டணுன்னாலாம் இல்லை, ஹோல்டர் எல்லாம் பிடிக்காமையே கழட்டிக்கலாம் ஈஸியாக. நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடியுது. அதனால் எல்லோரும் கொஞ்சம் இது யூஸ் பண்ணிங்கன்னா இன்னொரு நல்லா இருக்கும். டெக்னாலஜியும் இருக்குது, ரெண்டாவது நம்மளுக்கு வேலையும் முடியுது, ஆள் பவரும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், அதுக்கு மூணு விதமாக இருக்குது. இது ஐஆர் கம்பெனி, இது ஸ்க்ரூ, இது இது அதுக்கு கம்மி, இது இது வந்து ஹெவியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது நான் ஸ்க்ராப் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைம் போடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு போன வாரம் தான் போட்டேன். இது பாருங்கள், இது இரும்பு தனியாக பிரிச்சிருவேன், அவுட்ரு தனியாக பிரிச்சிருவேன், அலுமினியம் தனியாக பிரிச்சிருவேன். இதுங்க வேஸ்ட் ஐட்டம் கொஞ்சம் அந்த ரிம்மு சுமாராக இருக்கிற ஐட்டத்தை தனியாக பிரிச்சிருவேன். ஒரு யூஸ் பண்ணலாம் ஒரு மாதத்துக்குள்ளேன்னும் போது இந்த பக்கம் போட்டுருவேன், நம்மளுக்கு எதாவது தேவைப்படும் எமர்ஜென்சின்னும் போது. இது பார்த்திங்கன்னா ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஸ்க்ராப் அதிகமாக நம்ம சேர்த்து வைக்கக்கூடாது. ஒரு ஒர்க் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ராப் மாதம் ஆனால் நம்ம ஸ்க்ராப்பை சேர்த்தி ஒரு ஷீட்டாக நமக்கு தேவையான செலவுகளை பண்ணிக்கணும். இல்லையா ஒரு கடைக்கு ஏதாவது ஒரு டூல்ஸை வாங்கி போடணும். எனக்கும் என் கஸ்டமருக்கும் இருக்கிற உறவு பார்த்திங்கன்னா, நான் ரெண்டு டைமு எனக்கு ஒரு கடை வந்து இடித்தாங்க பெங்களூர் ரோட்டில். அதுக்கப்புறமா கடை ஃபயர் ஆச்சு. மீண்டும் நான் இந்த தொழிலை செஞ்சு குடும்பத்தை நடத்தி நான் நல்லபடியாக வரேன்னா எனக்கு இதுக்கு முக்கிய காரணம் என்னுடைய கஸ்டமர் தான், என்னுடைய ஹீரோ.
முதல் அடுத்ததாக வந்து என்கிட்ட இருபது பசங்க வேலை செஞ்சு வெளியே போயிருக்காங்க. என் சிஷ்யமார்கள் அவங்க பத்து பேர் வெளியே வேலை செஞ்சு அவங்க குடும்பத்தை பார்த்துட்டு நல்லபடியில் இன்னும் என் உறவில் டச்சில் தான் இருக்காங்க. அதுவும் என் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் அந்த பத்து பசங்களும். இப்போ பத்து பசங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. அடுத்ததாக வந்து நான் ஜாப் கார்டை வந்து என் கஸ்டமருக்கு வந்து நான் அவங்களோட ஃபோன் நம்பரு, அவங்க ஊர், விலாசம், ஃபோன் ஃபோன் நம்பரு, அவங்களோட டீட்டெயில் எல்லாமே ஜாப் கார்டில் யூஸ் பண்ணுறேன். அந்தந்த வண்டி என்னென்ன வேலை செய்கிறோன்ற டேட் போட்டு அவங்களோட பில்லு என்னென்ன பேமெண்ட் பண்ணாங்கன்றது ஜாப் கார்ட்லேயும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். லேப்டாப்லேயும் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அவங்களோட பயோடேட்டாவும் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். எப்போ சர்வீஸ் பண்ணாங்க, எப்போ அடுத்ததாக பண்ணணுன்றதும் அந்த வண்டியிலேயே மென்ஷன் பண்ணி அனுப்பியிருக்கேன். இதுதான் என்னோடய கஸ்டமருக்கும் எனக்கும் என்ன உறவு, என்னோடய வளர்ச்சிக்கும் கஸ்டமர் தான் முக்கிய காரணமாக இருக்காங்க.
கிருஷ்ணகிரி அப்துல் கலாம் இருசக்கர வாகன பழுதுநீப்போர் நல சங்கம். நம்ம கிருஷ்ணகிரி சங்கத்துடைய தலைவர் அண்ணா பாஸ்கர் அண்ணா வந்து தலைவராக இருக்கிறாரு. ரெண்டாவது வந்து நான் செயலாளராக இருக்கிறேன் முகமது ரஃபீக்கு. மூணாவது வந்து நம்ம பொருளாளர் சலாம்பாய், நம்ம சங்கத்துடைய பொருளாளர். இவர் பார்த்திங்கன்னா நம்ம செயற்குழு உறுப்பினர் ஃபயாஸ் அவர் பேர், அவரும் மெக்கானிக்கல் தான். இது நம்ம கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு சங்கமே இல்லாத இருந்தது. நம்ம எல்லாரும் சேர்ந்து இது முக்கியமாக வந்து இந்த நம்ம mechanic சொந்தத்துடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்கு ஒற்றுமையாக சேர்த்தி ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து முக்கியமாக ஒரு ஃபால்ட்டுன்றது ஒரு ஓபிடி இந்த மாதிரி ஒரு சென்சார் கம்ப்ளைண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு மெக்கானிக்கலுக்கு வந்துருச்சுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து அந்த கம்பெனி நம்மளால் ஆகுறதில்ல, கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு வந்து கண்டிப்பாக வந்து சொல்ல மாட்டோம். ஏன்னா ஒரு ஒர்க் ஷாப்பில் ஒரு வண்டி வந்துச்சுன்னா அது ரெடி ஆகி போனால் தான் வந்து அதுக்கு ஒரு மரியாதை. நம்ம வந்து அது ரெடி பண்ணாத விட்டால் அதுக்கு வந்து இந்த இவருக்கு வேலை தெரியாது அந்த மாதிரி ஆயிடுது. நிறையா அவங்களுக்கெல்லாம் வந்து வாழ்வாதாரம் உயர்றதுக்கோசரமே முக்கியமாக காரணமாக இருக்குது. இது நம்ம எல்லாம் ஒரு தலைவர்ன்றது நான் செயலாளராக இருக்கிறேன், ஒரு பொருளாளராக இருக்கிறேன்னு சொல்லி நான் யாரும் வந்து இதெல்லாம் எல்லோரும் கூட வந்து சோஷியலாக இருக்கிறோம். நம்ம ஈகோலாம் வந்து நமக்குள்ளே கண்டிப்பாக இல்லை. நம்ம mechanic ஒரு ஒற்றுமை வந்து முக்கியமாக இதுதான் வேணும். ஈகோன்றது நம்ம வந்து எதுவும் பார்க்க மாட்டோம். அவர் கடையில் முடியல, அவர்னால முடியலைன்னா கண்டிப்பாக போயிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு ஃபோன் அடித்தா போய் பார்த்துருவோம், என்ன கம்ப்ளைண்ட்டு என்ன இருக்குன்னு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறோம். இதுதான் நம்மளுடைய சங்கத்துடைய செயல்பாடு. இதுதான். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து என்கிட்ட வந்து பத்து ஒர்க்கர் இருக்காங்க. அதில் வந்து குமார் வந்திருக்காரு, மாரி வந்திருக்காரு. மிச்ச பசங்க சண்டேனால வில்லேஜ் பசங்க ஒரு எட்டு பேர் லீவில் இருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. mechanic நண்பர்களுக்கு பிஎஸ் சிக்ஸ் வாகனங்களுக்கு ஏதாவது பொருள் கிடைக்கல அப்படின்னாக்கா எந்த பொருளுக்கு அர்ஜென்ட்டாக கிடைக்கல, ஏதாவது உதவி வேணும்னா நைன் டபுள் ஃபோர் என்னோடய contact number nine double four three five double nine seven double six நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது பொருள் கிடைக்கலன்னா உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு வாங்கி தரேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்த, இந்த வீடியோவை பார்த்த அனைத்து என் தொழில் சார்ந்த நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாஸ்கர் ஆட்டோ கேரேஜ், கிருஷ்ணகிரி. நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி அண்ணா. இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கீங்க. அதற்காக உங்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.